Ready, kids? Let's count fruits. One, two, three, let's go! பழுண் ஒன்று வாங்கி, குட்டி குழந்தை ஆடி! சிவப்பு ஆப்பிள் ஒரு துள்ளலுக்கே, புன்னகை போட்டு பாடி! ஹே ஹே யம்மி யம்மி பழம்! ஹே ஹே சாப்பிடலாம் பழம்! பழுண் இரண்டு வாங்கி, சின்ன குரங்கு தாங்கி! மஞ்சள் வாழை பழம் டபுள் ஸ்விங், கே கே என்று கூவி! ஹே ஹே யம்மி யம்மி பழம்! ஹே ஹே சாப்பிடலாம் பழம்! ஒன்று இரண்டு மூன்று பழங்கள் சூப்பர்! ஒன்று இரண்டு மூன்று பழங்கள் சூப்பர்! ஒன்று இரண்டு மூன்று பழங்கள் சூப்பர்! ஒன்று இரண்டு மூன்று பழங்கள் சூப்பர்!
நண்பர்களே, இது உங்கள் அருள் ஒளி யூடியூப் சேனல். இங்கே நீங்கள் காணப்போவது உங்கள் மனதை அமைதியாக்கும் தெய்வீக பாடல்கள், உள்ளத்துக்கு நிம்மதி தரும் ஆன்மீக வீடியோக்கள், குழந்தைகளுக்கான அழகான கதைகள், நல்லொழுக்க பாடங்கள். மேலும் தினம் தினம் உங்களை ஊக்கப்படுத்தும் நம்பிக்கை செய்திகளும் வாழ்க்கை அறிவுரைகளும். நீங்கள் எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருக்க உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். அதோடு பெல் சின்னத்தையும் ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸாக மாற்றுங்கள். அருள் ஒளி வெளியிடும் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்கள் மொபைல் திரைக்கு நேரடியாக வந்து சேரும். உங்கள் ஆதரவு எங்களுக்கு ஒரு பெரிய சக்தி. நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்து லைக் பண்ணி உங்கள் நண்பர்களோடு ஷேர் செய்வது இந்த அருள் ஒளியை இன்னும் தொலைதூரம் பரப்புகிறது. அமைதிக்கும் அன்புக்கும் நல்லதிற்குமான இந்த பயணத்தில் எங்களுடன் சேர்ந்து நடக்கிறீர்கள். இதற்கு எங்களின் மனமார்ந்த நன்றி. அருள் ஒளி.